அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இந்திய தேசிய இயக்கம் INM அப்படின்ற யூனிட்ல தலைவர்கள் உருவாதல் அப்படின்ற டாபிக்கான கிளாஸஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம குரூப் 2ல இருக்கக்கூடிய group2 syllabus இல் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரையுமே பார்த்து முடிச்சிட்டோம். அதே போல் group4 syllabus ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 2 பேர் இருக்காங்க, முத்துலட்சுமி அம்மையாரும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும். இவங்க 2 பேரையும் பார்த்துட்டு அதன் பிறகு இந்த பல தேச தலைவர்கள் அப்படின்றத பார்த்துட்டு போயிடுவோம். ஏன்னா நமக்கு syllabus இல் இவங்களாம் ஓப்பனாக இருக்காங்க அப்படின்றதுனால அவங்களாம் ரொம்ப முக்கியம். ஸோ பார்த்துட்டு போயிடுவோம். நம்ம இந்த தலைப்பு பொறுத்த வரைக்கும் படிக்க படிக்க படிச்சுக்கிட்டே போகலாம். 100 தலைவர்கள் படிக்கலாம், 1000 தலைவர்கள் கூட நம்மளால் படிக்க முடியும். நம்ம முக்கியமான தலைவர்கள் மட்டும் பார்த்து இந்த டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது முத்துலட்சுமி அம்மையார் பற்றி தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே. முத்துலட்சுமி அம்மையார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்தவங்க. 1886 ஜூலை மாதம் 30ஆம் தேதி பிறக்கிறாங்க. எந்த மாவட்டம்னு பார்த்துக்காங்க, புதுக்கோட்டை மாவட்டம். இவங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. திண்ணை பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆண்கள் கல்லூரியில் சேர்க்கப்பட்ட முதல் பெண் மாணவி யாரு அப்படின்னு சொல்லி இது நமக்கு ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் exams இல் கேட்டிருக்காங்க. ஆண்கள் கல்லூரியில் சேர்க்கப்பட்ட முதல் பெண் மாணவி யாரு அப்படின்னா முத்துலட்சுமி அம்மையார் தான். ஸோ புதுக்கோட்டை மன்னர் அனுமதியோட, அந்த காலத்துல புதுக்கோட்டை சமஸ்தானம் தனி ஒரு மன்னர் கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு இல்லையா? ஸோ அவங்களுடைய அனுமதியோடைய என்ன பண்ணியிருக்காங்க, முத்துலட்சுமி அம்மையார் ஆண்கள் கல்லூரியில சேர்ந்து ஒரு பெண் மாணவியா படிச்சு பட்டம் பெற்றிருக்காங்க. 1907ல இருந்து 1912 வரைக்கும் சென்னை மருத்துவக் கல்லூரி மாணவியா இருந்தபோது அன்னி பெசன்ட் அம்மையாரோட தொடர்பு ஏற்பட்டிருக்கு. சென்னையில இவங்க போய் என்ன பண்றாங்க, மருத்துவக் கல்லூரியில 1907ல இருந்து 12 வரைக்கும் என்ன படிக்கிறாங்க, மருத்துவம் படிக்கிறாங்க. அப்படி மருத்துவம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அன்னி பெசன்ட் அம்மையாரோட தொடர்பு ஏற்படுது. அதன் பிறகு காந்தியடிகளை சந்திக்கிறாரு. பெண்கள் முன்னேற்றத்துக்காக உழைக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணம் ஏற்படுது. இவங்களுக்கு காந்தியை சந்தித்த பிறகு சமூக மாற்றத்திற்காக நம்ம போராட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இவங்க மைண்டுக்குள்ள அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிக்குது. இவங்க படித்து முடித்த பிறகு தென்னிந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் ஆகிறாங்க. ஒரு சில இடங்கள்ல தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர்னு கொடுத்துருக்காங்க, ஒரு சில இடங்கள்ல இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டான பதில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர்னு போடலாம், இல்லை தென்னிந்தியாவின் முதல் பெண் மருத்துவர், இந்த ரெண்டும் கரெக்டாக இருக்கும். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் வரமாட்டாங்க. ஓகேங்களா? தென் புற்றுநோய் ஒழிப்புக்காக இவங்க பண்ணியிருக்காங்க. அப்போ ஏன் அப்படின்னா 1923ல இவங்களுடைய தங்கை உடன் பிறந்த சகோதரி இறந்துடுறாங்க புற்றுநோய் பாதிப்புனால. அதனால இவங்களுக்கு புற்றுநோயினால இனிமேல் யாரும் இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. புற்றுநோய்க்காக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணணும், அதை ஒழிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு சில வருடங்கள் கழித்து சென்னை அடையாறுல புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் அமைக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அது செயல்பட்டு இருக்கு. 1952ல ஜவஹர்லால் நேரு இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இந்த புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு போறாரு. 1954ல திறந்திருக்காங்க. இந்த கண்டென்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு இடங்கள்லையும் மாறி இருக்கு. ஸோ போட்டுக்கோங்க, ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது கொடுத்துருக்கோம். தென் 1930 அதுக்கு முன்னாடியே ஆதரவற்றவர்களுக்காக, ஆதரவற்று இருப்பவங்களுக்காக அடையாறு சாந்தோம் அடையாறுல அவ்வை இல்லம் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 1930 அவ்வை இல்லம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1952 அடையாறு புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனம் தொடங்குவதற்காக வேலைகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்ற விஷயத்தையும் காரணத்தையும் நம்ம இங்கே சொல்லிட்டோம். ஓகேங்களா? தென் சமூக வாழ்க்கை, இவங்களுடைய சமூக வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை, இதுக்கப்புறம் வரக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். 1917 அன்னி பெசன்ட் அம்மையார், இவங்க டோரதி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. நமக்கு இந்த மாதிரி பெண்கள், பெண் தலைவர்கள், முக்கியமான பெண் தலைவர்கள்லாம் இன்னும் 2-3 பெண்கள் இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் இணைந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்திய பெண்கள் சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. இந்திய பெண்கள் சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அதனுடைய முதல் தலைவராக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா நம்ம முத்துலட்சுமி அம்மையார் தான். இந்திய பெண்கள் சங்கத்துடைய முதல் தலைவர் யாரு? நம்ம முத்துலட்சுமி அம்மையார். 1917 தான் அந்த அமைப்பு ஸ்டார்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அதன் பிறகும் 1933 இருந்து 47 வரைக்கும் நடுவில் 2 வருஷங்கள் தவிர மற்ற எல்லா வருடங்களுக்கும் இவங்க தான் என்ன வந்திருக்காங்க, அந்த இந்திய மாதர் சங்கம், பெண்கள்னா மாதர் தான் இல்லையா, இந்திய பெண்கள் சங்கம் அல்லது இந்திய மாதர் சங்கத்துடைய தலைவராக இருந்திருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்க முக்கியமான தலைவராக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இந்திய மாதர் சங்கம் நடத்திய ஸ்ரீ தர்மம் அப்படின்ற ஒரு மாத இதழின் ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க. ஸ்ரீ தர்மம் அப்படின்ற ஒரு மாத இதழின் ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க அன்னி பெசன்ட் அம்மையார். தென் 1926 இந்தியாவுடைய முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் ஆகுறாங்க. இந்தியாவுடைய முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர். நமக்கு நீதி கட்சி ஆட்சிக்கு வராங்க 1920. 1921 நமக்கு என்ன பண்றாங்க, பெண்களும் அரசியல்ல பங்கேற்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. அதன்படி இந்தியாவிலேயே முதன் முதலாக பெண் சட்டமன்ற உறுப்பினராவது இவங்க தான் முதல் முறை. சட்ட மேலவையுடைய நியமன உறுப்பினராக இருக்கிறாங்க இவங்களை. சட்ட மேலவையின் நியமன உறுப்பினராக இருக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வேற ஒருத்தர் வருவாங்க, ருக்மணி லட்சுமிபதி வருவாங்க. அவங்க தான் முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சட்ட மேலவையுடைய நியமன உறுப்பினராக இருந்திருப்பாங்க. தென் அதே 1926 அகில உலக பெண்கள் மாநாடு நடந்திருக்கும் பாரிஸ்ல. அகில உலக பெண்கள் மாநாடு 1926 பாரிஸ்ல நடந்திருக்கும். அந்த மாநாட்டில் இந்தியா சார்பில் கலந்து கொண்டவங்க யாருன்னா நம்ம முத்துலட்சுமி அம்மையார் தான். 1930 பூனால அனைத்திந்திய பெண்கள் மாநாடு கூட்டியிருப்பாங்க. 1930 மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய பூனால அனைத்திந்திய பெண்கள் மாநாடு அப்படின்ட்டு ஒன்று கூட்டியிருப்பாங்க. இதெல்லாம் அவங்க பெண்கள் விஷயங்களுக்காக அவங்க பண்ண விஷயங்கள். இது மட்டும் இல்லாம தேவதாசி ஒழிப்பு சட்டம், தேவதாசி ஒழிப்பு சட்டம் வருவதற்கு முன்னோடி யாரு அப்படின்னா இவங்க தான். அந்த தேவதாசி ஒழிப்பு மசோதாவை சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தினது யாரு தான் இவங்க. அப்ப தேவதாசினா யாரு அப்படின்னா அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெண்கள், கோவிலுக்காக அர்ப்பணிக்கப்படக்கூடிய பெண்கள், கோவிலுக்காக பெண்களை அர்ப்பணிப்பாங்க, அவங்கள தான் வந்து தேவதாசி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தவங்க இருப்பாங்க ராஜதாசி அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜாக்களுக்காக அவங்க அடிமையாக கொடுக்கப்படுவாங்க, அது ராஜதாசி. இந்த ரெண்டு முறையுமே இந்த சட்டத்துல ஒழிச்சிருப்பாங்க. அந்த சட்டத்தை மசோதாவை கொண்டு வந்தது யாரு அப்படின்னா நமக்கு முத்துலட்சுமி அம்மையார் தான். இதை வந்து பொட்டு கட்டும் சடங்குன்னு சொல்லுவாங்க. சாரி, பொட்டு கட்டும் சடங்கு சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி இந்த மசோதா அறிவிச்சிச்சு.
தேவதாசிகள் திருமணம் செய்து கொள்வதற்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து கொடுத்துச்சு. இதை மீறி இந்த குற்றம் செய்பவர்களுக்கு குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் சிறை, அதை தாண்டி அவங்களுக்கு அதிகமான எவ்வளோ வருஷம் வேணால் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து மசோதாவா மட்டுமே இருந்துச்சு 1930. அதுக்கப்புறம் இது எப்போ சட்டமாகுது அப்படின்னா 1947 தான் சட்டமாகுது. ஓமந்தூர் ராமசாமி ஆட்சியில தான். ஓமந்தூர் ராமசாமின்னு ஒருத்தர் ஆட்சி பண்ணியிருப்பாங்க, நமக்கு முதலமைச்சராக இருந்திருப்பாங்க சென்னை மாகாணத்துக்கு. அவங்களுடைய ஆட்சி காலத்துல தான் இது சட்டமாக மாறுது. அந்த சட்டத்தின் பெயர் மதராஸ் தேவதாசி தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1947 சட்டமாக மாறுகிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சட்டங்கள் பின்னால் உருவான இன்னும் நிறைய சட்டங்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்திருப்பாங்க. அந்த சட்டங்கள் என்னென்ன அப்படின்னா இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். இந்த சட்டங்கள்லாம் உருவாவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அந்த காலத்தில் ஒரு விதை போட்டவங்கன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒரு முக்கிய நபராக இருந்தவங்க தான் முத்துலட்சுமி அம்மையார். இது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகராட்சியுடைய முதல் துணை மேயர், சென்னை மாநகராட்சியுடைய முதல் துணை மேயரும் யாரு அப்படின்னா நமக்கு முத்துலட்சுமி அம்மையார் தான். ரொம்ப முக்கியமான விஷயம். சென்னை மாநகராட்சியோட முதல் துணை மேயர் யாரு? நமக்கு முத்துலட்சுமி அம்மையார். தென் 1956 இந்திய அரசு இவங்களுக்கு பத்ம பூஷன் விருது கொடுத்திருப்பாங்க. பத்ம பூஷன் விருது கொடுத்திருப்பாங்க. தமிழ்நாடு அரசு இவங்களுக்கு ஏதாச்சும் சிறப்பு செஞ்சிருக்கா அப்படின்னா அஞ்சுகம் அம்மையார் கலப்பு திருமண நிதியுதவி திட்டம் சொல்லி ஒரு திட்டம் இருந்துச்சு. 1967 ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். 1967களில் 67 தான் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. அஞ்சுகம் அம்மையார் கலப்பு திருமண நிதியுதவி திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருந்துச்சு. அந்த திட்டத்துக்கு 2011 நமக்கு முத்துலட்சுமி அம்மையார் பேரை வைக்கிறாங்க. ஸோ இது முத்துலட்சுமி அம்மையார் கலப்பு திருமண நிதியுதவி திட்டம். ஸோ கலப்பு திருமணம்னா நமக்கு அந்த கேஸ்ட் விட்டு கேஸ்ட் மாறி திருமணம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஓசியும் ஓபிசியும் திருமணம் பண்ணால் ஒரு நிதியுதவி திட்டம். அதே போல் ஒரு ஓபிசியும் ஒரு எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸோ திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஒரு நிதியுதவி திட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு நிதியுதவி திட்டத்தை இதை கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு முத்துலட்சுமி அம்மையாருடைய பேரை வச்சிருப்பாங்க. இவங்க 1968 தன்னுடைய 82வது வயதில் இறந்துட்டாங்க. இதுதான் இவங்களை பற்றின தகவல்கள். இதுக்கு மேலே எதுவும் கிடையாது. புரியுதுங்களா? ஓகே. அப்போ முழுக்க முழுக்க இவங்களை பற்றி என்னென்ன தகவல்கள் ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது இல்லாமல் ஸ்கூல் புக்ஸ் தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் கேட்டது, அது இல்லாமல் இது கேட்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். முழுக்க முழுக்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஸோ இந்த class புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.